அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. எனக்கு உண்டான பலவீனங்களை எடுத்து போடும் இயேசுவே. உம்முடைய பலத்தினால் என்னை இடை கட்டி என்னை ஆசீர்வதியும். பலனுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம் என்று அறிந்திருக்கிறோம். வீணான சிந்தனைகளாலும் தேவையற்ற காரியங்களாலும் மனதாலும் உடலாலும் பலவீனமாக காணப்படுகிறோம். கர்த்தர் தாமே புதிய உற்சாகத்தின் ஆவியை தந்து என்னுடைய கால்களை மான்களின் கால்களைப் போலாக்கும். முடிவு பரியந்தம் வரையிலும் உம்முடைய கிருபையையும் அன்பும் இரக்கமும் எனக்கு போதும் இயேசுவே. ஒவ்வொரு நாளும் என்னை புதிய சிருஷ்டியாய் என்னை உருவாக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.